தமிழன் என்று சொல்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள். அமுத தமிழை தாய்மொழியாய் பெற்ற பேற்றை பெருமையாய் எண்ணுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விடியல் குகன் பேசுகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று தமிழ் குடியை சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு பழமை வாய்ந்தவர்கள் தமிழர்கள். அதிலும் தமிழர்களின் மொழி இருக்கிறது பாருங்கள், அதன் சிறப்பிற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. இலக்கிய அமுதம் அத்தனையையும் பருக எத்தனை பிறவி எடுத்தாலும் அவை போதாது. அங்கொன்றும் இங்கொன்றும் எடுத்து பார்த்தாலும் கூட இருக்கும் ஆயுள் போதா. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். காணவர்கள் விழிவெறிந்து வானவர்களை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். தேனருவி திரையெழும்பி வானின் ஒளி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூணலிலம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையங்கள் மலையே.
தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூனலிளம் பிறை முடித்த வேணியலங்காரர் குற்றாலத் திரிகூட மலையெங்கள் மலையே.